செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தி நான் கேட்டேன்.
காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
கண்கள ரெண்டையும் வேலினை எடுத்து கையோடு கொண்டானடி சுவாமி. கண்கள ரெண்டையும் வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி. கையோடு கொண்ட ஆசை மனதை சொல்லாமல் சொன்னானடி, சொல்லாமல் சொன்னானடி.
செந்தூர் முருகன் கோவிலில் சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
நாளை வருவான் நாயகன் வருவான்
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர்கள் சொன்னார்களே.
நாளை வருவான் நாயகன் வருவான் நல்லோர்கள் சொன்னானடி. நல்லோர்கள் சொன்ன சொன்ன வார்த்தை சேராமல் சொன்னானடி, சேராமல் சொன்னானடி.
செந்தூர் முருகன் கோவிலில் செய்தியை நான் கேட்டேன் கேட் சேவல் கூறும் பாடலோசை காதினில் நான் கேட்டேன் பாடலை நான் கே.
என்ன காட்டுங்க?
என்னது? முதல் மோடி கன்னி மோடியை எடுத்து விட்டானே, இவன் யார் என்றே தெரியவில்லையே.
இருக்கிறது. எப்படியோ இவனுக்கு மந்திரங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறது.
ஏ சாமி, ஏ உள்பாவாட கோயிலுக்கு ரெடியா சாமி?
ஏய், ஏய், ஏய்.
ஏய், என்ன சொல்ற
ஏ பன்னீர் சாமி, நீ வார பாரு சாமி.
தம்பி? கார் கோடகா
அந்த முதல் மோடி முதல் கடவுளாக திகழக்கூடிய அந்த விநாயக பெருமானையே உபதேசம் செய்து வைத்தோம். அப்படிப்பட்ட மோடி எடுத்து விட்டானே.
விட்டனே. சரி, இது போகட்டும். முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது.
கூடாது.
அடுத்த மோடி கரு மோடி எடுத்துக்கொண்டு வருகிறேன். சீக்கிரம் எடுத்துக்கொண்டு வாடா போடா.
கொண்டு வாடா, கொண்டு வாடா, கொண்டு வாடா. அது யார் தெரியுமா? அடா, அது யார் தெரியுமா?
யார் அது?
இந்த மோடியை வைக்க நம்ம ஏவி வைத்த குட்டு சம்பா.
யாவுலு யாவுலு.
அவளா? ஏய்,
அப்ப இது இது அது குட்டி சேத்தானே யாவல?
எது
அது ஒண்ணு யாவலு, ஒண்ணு குடி சேவர் ஒண்ணு இருக்குது.
அது? யார்?
பார்ப்பதற்கு நயன்தாரா போல் தெரிகிறது. இதோ வைக்கிறேன் இரண்டாவது மோடியை. ஓ ரே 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 ஓ பகவதியா, வாடி வா வாடி வா.
ஓ பகவதியே ஓடி வா ஓடி வா. ஓங்கார பகவதியே ஓடி வா ஓடி வா. ஓங்கார பகவதியே ஓடி வா ஓடி வா. ஓ
எஜமா எஜமா, இது எதுக்கு இது எதுக்கு ஆம்லேட் போடவா?
ஏய் ஜோயப்ப
எத்தனை தீனி தீனி தீனி
என்ன ஆயிடுச்சுமா?
வடக.
தின்றதுலே இரு.
இரண்டாவது மோடி கருமோடி வைத்திருக்கிறேன். இரண்டு உயிர் உள்ள ஒரு கருமோடி. உன்னை எடுக்க முடியுமா?
இத தொட்ட நீ அதை விட கெட்ட
நீ செத்தடா. இவன் எதுக்கு தானா?
கண்டா
இவன் எதுக்கு தானா?
ஏ சாமி கொடை கொடை பிரிச்சுக்க சாமி.
கார்கோடகா, கட்டுணர்ந்த மந்திரத்தால் இரண்டாவதாக உயிருள்ள ஒரு கருவை மூடியாக வைத்திருக்கிறார்.
ம்,
இந்த மூடியை எப்படி எடுக்க வேண்டும்?
எப்படி கூட தெரியுமா? உனது வாயால் அப்படியே கவி எடுக்க வேண்டும்.
ஆண்டவா ஆண்டவா,
பார்க்கலாம்.
என் வாயினால் கவ்வினால் இந்த கருவானது சேதமடைந்து விடுமே.
முடிந்தால்
என்ன பார்க்கலாம்.
மா, எத்தனையோ தாய்மார்கள் குழந்தை இல்லை என்பதற்காக, கரு இல்லை கரு இல்லை என்பதற்காக கடவுளிடத்திலே முறையிடுகிறார்கள். ஒரு குழந்தை பெற்றெடுப்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த உலகத்திலே உயர்ந்தவள் ஒரு தாய். அந்த தாய் பெற்றெடுப்பதுதான் இந்த கரு. முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். ஒரு தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. பிறப்பு ஒன்று இருக்குமேயானால் அனைவருக்கும் இறப்பு கட்டாயமாக உண்டு. பிறந்தோ இறந்தோ வாழ்ந்தோம் என்று இருக்கக்கூடாது. நாம் பிறப்பது இந்த கருவறை, பிறந்தவுடன் நடப்பது இந்த தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய
சர சர
கைது கைது
பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த பூமியில்
அமது அமது அமது
இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு ஒரு கால் மணி நேரம், கால் மணி நேரம்.
இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது நமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். வெளிவந்து வாழ்வாங்கு வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு, தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு, உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கும் பொழுது தண்ணீர் குடம்.
நீராலே உருவாகிய நமது ஆன்மா, நீராலே உருவாகிய நமது பிம்பம் நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. அப்படி உயிருள்ள கருவை அடியே நான் எப்படி ஐயா அஷ்டதாரம் செய்ய முடியும்?
டாய் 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 வந்துங்க வந்துங்க இருபது தாலி கட்டுறோம், இப்போ கட்டிடுறோம்.
அப்ப முடியாது, எடுக்க முடியாதா? எடுக்க முடியவில்லை என்றால் இவளை இங்க விட்டுட்டு வேடை ஓடிவிட்டு.
அம்மா தாயே, மலையாளத்திலே என் தந்தையின் சிவபெருமான் இடபாகத்தை விட்டு பிரிந்து பைரவன் இடத்திலே அகப்பட்டுக் கொண்டிருந்தார். உங்கள் இடத்திலே வரத்தை வாங்கி உன்னை பாதாள சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார். உன்னை இழந்தால்தான் உன்னை பெற முடியும். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். இந்த கருவை நான் பலி கொடுத்தால்தான் என் அன்னை பகவதியை மீட்க முடியும். ஆகையால் உயிருள்ள அருபலியை எடுக்க போற எடுக்க போற
உயிருள்ள கரிமோடி எடுக்க போறேன் எடுக்க போறேன்.
உயிருள்ள கருமோடி எடுக்க போற அம்பிகையே.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எல்லோருக்கும் பொது வீடு, எல்லோருக்கும் பொது வீடு, அது எழில் மிகுந்த சுடுகாடு. இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. உடலுக்குள் ஒன்பது ஓட்டை, உடலுக்குள் ஒன்பது ஓட்டை, மனிதர் கட்டுவதோ மனக்கோட்டை. உடலுக்குள் ஒன்பது ஓட்டை, மனிதர் கட்டுவதோ மனக்கோட்டை. ஏழடி பள்ளமே எடுக்க வைத்து, ஏழடி பள்ளமே எடுக்க வைத்து, அதில் ஆறடியில் நம்மை அடக்கிடுவார், ஆறடியில் நம்மை அடக்கிடுவார். இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எல்லோருக்கும் பொது வீடு, எழில் மிகுந்த சுடுகாடு, இது எதற்கும் உதவாத.
ஏ சாமி, இந்த முட்டை வச்சா கொட்டா யாரு சாமி?
என்னது? ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் முட்டை வச்சா ஏய்
கொட்டா சாமி.
நாங்கள போட்டா ஏய்
ஐயா.
வாங்க, நாங்க வைக்க ஒவ்வொரு முறையும் எடுத்து.